கண் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ரெண்டு க்ஷேத்திரம் உண்டு. எல்லாம் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்கோ. ஒன்று திருவெள்ளியங்குடின்னு சொன்னேன் பாருங்க, சுக்கிர பகவானுக்கு ஏத்த க்ஷேத்திரம், அவருக்கு கண் கொடுத்த க்ஷேத்திரம். இன்னொன்னு நேத்திரசாத்குரு கரீஷ அப்படின்னு வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் கச்சி தன்னில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கண்ணை கொடுக்கக்கூடிய பெருமாள் அவர். பொதுவாகவே ரோகத்தை போக்கணும் யாரு? இப்ப நம்ம சைவத்தில் ஒரு க்ஷேத்திரம் உண்டு, வைத்தீஸ்வரன் கோவில்னு பேர். சிவபெருமானுக்கு வைத்தியநாதன் அப்படின்னு பேர். அதே வைத்தீஸ்வரனாய் வைஷ்ணவ க்ஷேத்திரங்கள்ல திருவள்ளூருங்கிற திவ்யதேசம் வைத்திய வீரராகவன்னு பேரு பெருமாளுக்கு. கண்ணு ஒருத்தர் கொடுப்பார், இன்னொருத்தர் உடம்ப நன்னா ஆக்குவார். இந்த பெருமாள் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பார். திருவெள்ளக்குளத்து எம்பெருமான், அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிட்டிற்று. இந்த க்ஷேத்திரத்துல தான் திருமங்கையாழ்வாருடைய பத்னி பிறந்த ஊர், குமுதவல்லி நாச்சியாருடைய ஊர் திருவெள்ளக்குளம்.